ஹை ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜனவரி 28, 2024. இன்றைய ஞாயிறு. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த தினகரன் மகளிர் மலர் புத்தகத்தில் வந்திருக்கின்ற குறுக்கெழுத்து போட்டி 81 இதற்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த போட்டிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். 1. ஈழ விடுதலைக்காக தீக்குளித்து தன் இன்னுயிரை ஈந்த இந்த மாவீரனின் நினைவு நாள் ஜனவரி 29. இவர் முத்துக்குமார். இவர் தீக்குளித்து இறந்தது பார்த்திங்கன்னா 2009ஆம் வருடம் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி. ஸோ முத்துக்குமார் அப்படிங்கிறது போட்டுடலாம். சரி, 1 மேலிருந்து கீழ் மூல ஆரம்பிக்குது. இது என்னென்னு பார்க்கலாம். தெனாலிராமன் பீர்பால் கதைகள் போல இவரது கதைகளும் கருத்தாழம் மிக்கவை. மூல ஆரம்பிக்குது. யாருக்கு என்ன கதைகள்? சின்ன வயசில் படிச்சிருப்பீங்க, முல்லா கதைகள். கொஞ்சம் காமெடியாக இருக்கும், தெனாலிராமன் கதை மாதிரி கொஞ்சம் கருத்தோடையும் இருக்கும். சரி, 2 மேலிருந்து கீழ் தூள ஆரம்பிக்குது. 2 அங்காராவை தலைநகராக கொண்ட நாடு. இது டர்க்கி, துருக்கின்னு போடலாம் தமிழில். துருக்கி நாட்டின் தலைநகர் அங்காரா. சரி, அப்படியே இந்த மூணையும் பார்த்துடலாமா? மேலிருந்து கீழ் கூல ஆரம்பிக்குது. டேஸ் பார்க்கின் சுற்றம் இல்லை, பழமொழி. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. அப்படியே இந்த ஏழையும் பார்த்துடலாமா? வளமிருந்த இடம். ஆற்றல் என்பதற்கு இன்னொரு சொல் இறுதி இரு எழுத்து கலைந்துள்ளது. ஆற்றலுக்கு ரே இருக்கிற மாதிரி ஒரு வார்த்தை என்னது? திறன் போடலாமா? தீ கடைசி 2 எழுத்துக்கள் கலைந்திருக்கின்றனவா, மாறி இருக்கின்றன. அப்போ தீர இன் இங்கே போட்டுடலாம். 10 கீழே இருந்து மேல் தீ இருன்னு இருக்குது. என்ன தீர்னு பார்க்கலாம். ஆசிரியர் என்பவரை இப்படியும் அழைப்பார்கள். ஆசிரியரை தீ இருன்னு வருது, வாத்தியார்னு அழைக்கலாம். வாத்தியார். சரி, அப்படி இங்கே போயிடலாமா? 8 இடமிருந்து வலம். யாழ ஆரம்பிக்குது. யா 8. உலகம் என்பதன் இன்னொரு சொல் 8 தானே இது? சாரி மன்னிக்கணும், இது 6. 2023ஆம் ஆண்டில் சோழர் குல வரலாற்று புனைவாக வந்த திரைப்படம் சோழர் குல வரலாற்று புனைவாக வந்த படம் வந்து என்ன படம்லாம் வந்துச்சு? பொன்னியின் செல்வன் பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது அது கிடையாது, யாழ ஆரம்பிக்குது. இது வந்து யாத்திசை. இந்த படம் யாத்திசைனா என்ன அர்த்தம்? யாத்திசைனா வந்து தெற்கு திசை அப்படின்னு அர்த்தம். அருமையான படம். இந்த படத்தை நான் பார்த்தேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. எனக்கு வந்து இந்த படம் ரொம்ப குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு வரலாற்று பதிவு. கிட்டத்தட்ட 1500 வருஷங்களுக்கு முன்னாடி பொன்னியின் செல்வன் வரலாற்று காலத்துக்கு முந்தைய காலத்தில் நடந்த ஒரு நிஜக்கதையை வந்து எடுத்திருப்பாங்க படமாக. அமேசான் ப்ரைமில் இருக்குது, முடிஞ்சால் பாருங்கள். அந்த படம் அருமையாக இருக்கும். சரி, 4 மேலிருந்து கீழ். வழக்கு தொடுத்தவரை இப்படி சொல்வார்கள். வழக்கு தொடுத்தவர் என்னத்தி அவர்? வாதி. சரி, 4 இடமிருந்த வலம் இல்லை, 5 வலம் இருந்த இடம் பார்க்கலாம். 5 வலம் இருந்த இடம். ஆசை என்பதை இப்படியும் சொல்வார்கள். ஆசைக்கு வா அப்படின்னு சொல்கிறது. என்ன வா அது? ஆசைக்கு இன்னொரு வார்த்தை அவா போடலாமா? அசைன்னு இருக்குது. 5 மேலிருந்து கீழ். அது என்னன்னு பார்க்கலாம். மாமிச உண டேஸ் இம் என்று சொல்வார்கள். இது அசைன்னு வந்துருச்சு. அசைவ இம் என்று சொல்வார்கள். உணவு, இது விடுபட்டிருக்கு. பிரிண்டிங் மிஸ்டேக், அச்சுப்பிழை. சரியா? மாமிச உணவு டேஸிம் என்று சொல்வார்கள். இது வந்து அசைவம் என்று சொல்வார்கள். வே போட்டுடலாம். சரி, 8 இடமிருந்து வலம். கி இம்னு இருக்குது. அது என்ன கிம்னு பார்க்கலாம். உலகம் என்பதற்கு இன்னொரு சொல். உலகத்திற்கு 4 எழுத்து வரக்கூடிய வார்த்தைகள் புவனம், இன்னொன்று வந்து அகிலம். அகிலம். 9 மேலிருந்து கீழ் லால ஆரம்பிக்குது. குறிக்கோள் என்பதற்கு இன்னொரு பெயர். குறிக்கோளுக்கு இன்னொரு பெயர் வந்து லட்சியம். சரி, அப்படியே 12 இடமிருந்து வலம் பார்க்கலாம். மலைவாழ் மக்களை டேஸ்கள் என்று அழைப்பார்கள். மலைவாழ் மக்களை வந்து என்ன சொல்லுவாங்க? சீன்னு முடியுது. மலைவாழ் மக்களை சீன்னு அழைப்பாங்களாம்ப்பா. என்ன சீ அது? வாசி, என்ன வாசி? மலைவாசி, ஆதிவாசி. இது ஆவான்னு மட்டும் பார்த்துறேன். 12 மேலிருந்து கீழ். டேஸ் இல்லாதவன் அரை மனிதன், பழமொழி. ஆடை இல்லாதவன் அரை மனிதன். காலேஜ் பசங்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க அரியர்ஸ் இல்லாதவன் அரை மனிதன் அப்படின்ட்டு. நிறைய பேர் அப்படி தான் சொல்லிட்டு அலையிறானுங்க. சரி, ஆ வாசின்னு இருக்குது. அப்போ வந்து 12 மலைவாழ் மக்களை டேஸ்கள் என்று அழைப்பார்கள், ஆதிவாசி என்று அழைப்பார்கள். 14 வலம் இருந்த இடம். சரளமாக பேசுபவரை டேஸ் திறந்த வெள்ளம் போல் பேசுகிறான் என்பார்கள். மடை திறந்த வெள்ளம் போல் பேசுகிறான் என்பார்கள். சரியா? அதிம அப்படின்னு வந்துருச்சு. 8 மேலிருந்து கீழ். மாலை நேரத்தில் மலர்வதால் இந்த பூவுக்கு இப்படி பெயர் வந்தது. சாயங்காலம் தான் மலருமாம்பா அது. அதி மேன் வந்துருச்சு. என்ன பூ அது? மாலை நேரத்தில் மலரும் பூ அந்தி மந்தாரை போட்டுடலாமா? அந்தி மந்தாரை.
21 இடமிருந்து வலம். கொக்கு போல் இருக்கும் இன்னொரு பறவை இனம் நாரை. 21 கீழிருந்து மேல். தென்னையிலிருந்து இதை பிரித்தெடுத்து கயிறு திரிப்பார்கள், இல்லை தயாரிப்பார்கள். நார், தென்னை நாரில் கயிறு தயாரிப்பார்கள். தார்னு இருக்குது. 19 வலமிருந்த இடம் என்னன்னு பார்க்கலாம். டேஸ் அட்டையை பிறப்புக்கான சான்றிதழாக அங்கீகரிக்க முடியாது என்று ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. இது வந்து ஆதார். சரி, அப்படியே 18 வலமிருந்த இடம் போயிடலாம். இம்ல முடியுது. கடலில் கப்பலை நிறுத்துவதற்காக போடப்படுவது, அது கடலில் போடுறது நங்கூரம். இங்கூரம். சரி, இந்த கூன்னு ஆரம்பிக்குது என்னன்னு பார்க்கலாம். 17 கீழிருந்து மேல். திருநெல்வேலி மாவட்டத்தில் பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் டேஸ் குளம். இது வந்து கூத்தன்குளம். சரி, அப்படியே 16 மேலிருந்து கீழ் ரா வருது. பெரும் பொருட்செலவில் பிரம்மாண்ட முறையில் திட்டமிடப்பட்ட கூட்டம் புயல் மழை காரணமாக டேஸ் செய்யப்பட்டது. இது ரால ஆரம்பிக்குது. ரத்து செய்யப்பட்டது போட்டலாம். அடுத்தது ரத்து போட்டாச்சு. இது பார்த்துடலாமா? ஒரு வார்த்தை 6 எழுத்து வார்த்தை இருக்குது. 22 இடமிருந்து வலம். நலன் குமாரசாமி இயக்கிய படங்களில் ஒன்று. நலன் குமாரசாமி ஃபேமஸான டைரக்டர். 2 படங்கள் தான் இயக்கியிருக்கிறார். ரெண்டுமே ரொம்ப நல்ல படங்கள். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா முதல் படம் வந்து சூது கவ்வும், இன்னொன்று வந்து காதலும் கடந்து போகும், கக்கப்போ அந்த படம். ஸோ இது வந்து தூ வருது. இது காதலும் கடந்து போகும் வர வாய்ப்பில்லை. இது வந்து சூது கவ்வும் தான். அது சூது கவ்வும். இதில் பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி கொஞ்சம் வயசான வேஷம் போட்டிருப்பார், ஒரு 40-45 வயசு ஆள் மாதிரி. சரி, நவுன்னு இருக்குது. இது என்னென்னு பார்க்கலாம். 18 மேலிருந்து கீழ். சமீபத்தில் பெய்த வடகிழக்கு பருவமழை காரணமாக ஏரிகளில் நீர் நிறைந்திருப்பதால் விவசாயிகள் உற்சாகமாக டேஸ் பணிகளை மேற்கொண்டுள்ளனர். இது நடவு பணிகள் போடலாம். சரியா, இங்கே போயிடலாம். இது வந்து வான் அப்படின்னு முடியுது. 11 வலமிருந்த இடம் என்ன வான் பார்க்கலாம். 11 மற்போர் புரிபவனை இப்படி அழைப்பர். மற்போர் புரிவனை என்ன சொல்கிறாங்க? வான் அப்படின்னு அழைப்பாங்களா? என்ன வான் அவர்? மற்போர் புரிவன் மல்லன் அழைப்பாங்க, மாமல்லன். ஆனால் லன்லாம் இல்லை, வானில் முடியுது. வான் வான் வான், என்ன வான் கோழி இது? இது பயில்வானா? பயில்வான் இல்லான்னு பார்த்தலாம். 13 கீழே இருந்து மேல். முதுகுக்கு கீழே குரங்குக்கு இருப்பது நமக்கு இல்லாதது. அது ஒன்று தான் வித்தியாசங்க.
வாள் நிறைய பேருக்கு வந்து அது மட்டும்தான் வித்தியாசமாக இருக்குது, மற்றபடி குணம்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது நம்மள நிறைய பேருக்கு. சரி, வாள்னு வந்துருச்சு. அடுத்தது வந்து இல்வான் அப்படின்னு வருது, பயில்வான் தான். 11 மற்போர் புரிபவனை இப்படி அழைப்பர், பயில்வான். பயில்வான் நான் சொல்லிப்பாங்க. பயில்வானா நான் ஏதோ அப்படியே உடம்புலாம் தேத்தி அப்படியே மஸ்தான் மாதிரி இருக்கிறவர் தான் பயில்வான் சொல்லுவாங்கன்னு நினச்சேன். இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணி கர்லாக்கட்டை சுற்றி இருக்கிறவர் தான். ஓ, மற்போர் புரியறவருக்கும் பயில்வான் தான் பேர் வச்சுருக்கிறாங்களா அந்த காலத்தில். சரி, அடுத்தது வந்து 13 இடமிருந்து வலம். நீரை பிடித்து வைத்துக்கொள்ள உதவும் பாத்திரம். நீரை பிடிக்க உதவும் பாத்திரம் வாழ ஆரம்பிக்குது, வாழி. சரி, லீ அப்படின்னு இருக்குது. 15 கீழ் இருந்து மேல், அது என்ன லீயின்னு பார்க்கலாம். 15 டேஸ் ஓசை கலைஞர் கதை வசனம் எழுதிய படம். இது வந்து உளியின் ஓசை. லீ இருக்குது, உளியின் ஓசை. 15 இடமிருந்து வலம் ஊழ ஆரம்பிக்குது. அடுப்பு என்பதை இப்படி சொல்வார்கள். அடுப்புங்கிறத வந்து ஊழ சொல்கிறது எப்படி சொல்லலாம், உலை. அது 20 கீழே இருந்து மேல் லையில் முடியுது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் டேஸ் உனக்கில்லை ஒத்துக்கொள் பழமொழி. இது வந்து கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள். அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சரி, நான் வேகமாக கேள்வி பதிலை சொல்கிறேன், சரி பார்த்துக்கலாம். இடமிருந்து வலம். 1 ஈழ விடுதலைக்காக தீக்கொழித்து தன் இன்னுயிரை ஈந்த இந்த மாவீரனின் நினைவு நாள் ஜனவரி 29 முத்துக்குமார். 6 2023ஆம் ஆண்டில் சோழர் குல வரலாற்று புனைவாக வந்த திரைப்படம் இது வந்து யாத்திசை. 8 உலகம் என்பதற்கு இன்னொரு சொல் அகிலம். 12 மலைவாழ் மக்களை டேஸ்கள் என்று அழைப்பார்கள், இவர்களை வந்து ஆதிவாசி. 13 நீரை பிடித்து வைத்துக்கொள்ள உதவும் பாத்திரம் வாளி. அடுத்தது 15 அடுப்பு என்பதை இப்படியும் சொல்வார்கள், உலை. அடுத்தது 21 கொக்கு போல் இருக்கும் இன்னொரு பறவை இனம், இது வந்து நாரை. அடுத்தது வந்து 22 நலன் குமாரசாமி இயக்கிய படங்களில் ஒன்று சூதுகவும். வலமிருந்த இடம் 5 ஆசை என்பதை இப்படியும் சொல்வார்கள், ஆசை என்பது அவா. 7 ஆற்றல் என்பதற்கு இன்னொரு சொல், இறுதி இரு எழுத்துக்கள் கலைந்துள்ளன. ஆற்றல் வந்து திறன், இது தீ என்ற இரண்டு எழுத்துக்கள் கலைந்திருக்கின்றன. 13 மற்போர் புரிபவனை இப்படி அழைப்பர் பயில்வான். அடுத்தது 14 சரளமாக பேசுபவர் டேஸ் திறந்த வெள்ளம் போல் பேசுகிறான் என்பார்கள், மடை திறந்த வெள்ளம் போல். 18 கடலில் கப்பலை நிறுத்துவதற்காக போடப்படுவது நங்கூரம். 19 டேஸ் அட்டையை பிறப்பிற்கான சான்றிதழாக அங்கீகரிக்க முடியாது என்று ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது, ஆதார் அட்டையை. அடுத்தது வந்து மேலிருந்து கீழ் 1 தெனாலிராமன் பீர்பால் கதைகள் போல இவரது கதைகளும் கருத்தாழம் மிக்கவை, முல்லா. அடுத்தது 2 அங்காராவை தலைநகரமாக கொண்ட நாடு, இது வந்து துருக்கி. அடுத்தது 3 டேஸ் பார்க்கின் சுற்றமில்லை பழமொழி, இது வந்து குற்றம். அடுத்தது 4 வழக்கு தொடுத்தவரை இப்படி சொல்வார்கள், வாதி.
5, மாமிச உணவு டேசிம் என்று சொல்வார்கள், அசைவம். 8, மாலை நேரத்தில் மலர்வதால் இந்த பூவுக்கு இப்படி பெயர் வந்தது, அந்தி மந்தாரை. 9, குறிக்கோள் என்பதற்கு இன்னொரு பெயர் லட்சியம். 12, டேஸ் இல்லாதவன் அரை மனிதன், பழமொழி ஆடை. அடுத்தது 16, பெரும் பொருட்செலவில் பிரம்மாண்ட முறையில் திட்டமிடப்பட்ட கூட்டம் புயல் மழை காரணமாக டேஸ் செய்யப்பட்டது, ரத்து செய்யப்பட்டது. 18, சமீபத்தில் பெய்த வடகிழக்கு பருவமழை காரணமாக ஏரிகளில் நீர் நிறைந்திருப்பதால் விவசாயிகள் உற்சாகமாக டேஸ் பணிகளை மேற்கொண்டுள்ளனர், நடவு. கீழிருந்து மேல். 10, ஆசிரியர் என்பவரை இப்படியும் அழைப்பார்கள், வாத்தியார். இங்கே போட்டிருந்தேனப்பா வாத்தியார். அடுத்தது வந்து 13, முதுகுக்கு கீழே குரங்குக்கு இருப்பது நமக்கு இல்லாதது, வால். அடுத்தது 15, டேஸ் ஓசை, கலைஞர் கதை வசனம் எழுதிய படம், இது வந்து உளியின் ஓசை. 17, திருநெல்வேலி மாவட்டத்தில் பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் டேஸ் குளம், கூத்தன்குளம். அடுத்தது 20, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் டேஸ் உனக்கில்லை ஒத்துக்கொள், பழமொழி கவலை. அடுத்தது 21, தென்னையிலிருந்து இதை பிரித்தெடுத்து கயிறு தயாரிப்பார்கள், நார். அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. அப்புறம் என்ன செய்யணும் நிரப்பின கட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வரும் வெள்ளிக்குள் விடைகளை வந்து அவங்களுக்கு சேர்ற மாதிரி அனுப்பணுமா. விடைகளை இதழின் போட்டிக்கான கட்டங்களில் நிரப்பி அஞ்சல் உரையில் அனுப்பவும். அதாவது இந்த நிரப்பப்பட்ட இந்த பக்கம் இருக்கு இல்லையா, இதை அப்படியே கட் பண்ணி நீங்கள் அனுப்பணும் அவங்களுக்கு. விடைகளை இதழின் போட்டிக்கான கட்டங்களில் நிரப்பி அஞ்சல் உரையில் அனுப்பவும். ஸோ என்வலப்பில் போட்டு அனுப்பி வைங்க. கடிதத்தில் உங்கள் முழு பெயர், முகவரி, பின்கோடு, கைபேசி எண் தெளிவாக குறிப்பிடவும். பரிசு பெறுவோர் விவரங்களை ஞாயிறு தினகரன் மகளிர் மலர் இதழில் வெளியாகும். சரி, விடைகளை அனுப்ப வேண்டிய முகவரி: குறுக்கெழுத்து போட்டி, தினகரன் மகளிர் மலர், தபால் பெட்டி எண் 2910, 229, கச்சேரி ரோடு, மயிலாப்பூர், சென்னை 600004. அவ்வளவுதான். சரி, இன்று என்னுடன் சேர்ந்து இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.